அன்றியும் வானங்களையும் பூமியையும் படைத்து உங்களுக்கு வானத்திலிருந்து மழையை இறக்கி வைப்பவன் யார்? பின்னர் அதை கொண்டு செழிப்பான தோட்டங்களை நாம் முளைக்கச் செய்கிறோம். அதன் மரங்களை முளைக்கச் செய்வது உங்களால் முடியாது. அவ்வாறிருக்க அல்லாஹுவுடன் வேறு நாயன் இருக்கின்றானா? இல்லை. ஆயினும் அவர்கள் தம் கற்பனை தெய்வங்களை அல்லாஹுவுக்கு சமமாக்கும் மக்களாகவே இருக்கிறார்கள். இந்த பூமியை வசிக்கத்தக்க இடமாக ஆக்கியவனும் அதனிடையே ஆறுகளை உண்டாக்கியவனும் அதற்காக அதன் மீது அசையா மலைகளை உண்டாக்கியவனும் இரு கடல்களுக்கு இடையே தடுப்பை உண்டாக்கியவனும் யார்? அல்லாஹுவுடன் வேறு நாயன் இருக்கின்றானா? இல்லை. எனினும் அவர்களில் பெரும்பாலோர் அறியாதவர்களாக இருக்கின்றனர். கஷ்டத்திற்கு உள்ளானவன் அவனை அழைத்தால் அவனுக்கு பதில் கொடுத்து அவன் துன்பத்தை நீக்குபவனும் உங்களை இப்பூமியில் தன்னுடைய பிரதிநிதிகளாக ஆக்கியவனும் யார்? அல்லாஹுவுடன் வேறு நாயன் இருக்கின்றானா? இல்லை. எனினும் இவையெல்லாம் பற்றி நீங்கள் சிந்தித்துப் பார்ப்பது மிக குறைவே ஆகும். கரையிலும் கடலிலும் உள்ள இருள்களில் உங்களை நேரான வழியில் செலுத்துபவன் யார்? மேலும் தன்னுடைய ரஹ்மத் என்னும் அருள்மாரிக்கு முன்னே நன்மாராயம் கூறுவனவாக காற்றுகளை அனுப்பி வைப்பவன் யார்? அல்லாஹுவுடன் வேறு நாயன் இருக்கின்றானா? அவர்கள் இணை வைப்பவற்றை விட அவன் மிகவும் உயர்வானவன். முதன் முதலில் படைப்பை துவங்குபவனும் பின்னர் அதனை மீண்டும் மீண்டும் உண்டாக்கி வைப்பவனும் யார்? வானத்திலிருந்தும் பூமியிலிருந்தும் உங்களுக்கு ஆகாரம் அளிப்பவன் யார்? அல்லாஹுவுடன் வேறு நாயன் இருக்கின்றானா? நபியே, நீர் கூறுவீராக, நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் உங்களுடைய ஆதாரங்களை கொண்டு வாருங்கள்.